கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி காலகட்டத்தில் எண்ணற்ற ராசிகளுக்கு குபேர யோகம், கோட்டீஸ்வர யோகம் தரப்போகிறது. ஏன்னா குரு என்றால் பணம், குரு என்றால் பொன்காரகன், குரு என்றால் புத்திரகாரகன். ஆக நவக்கிரகங்களிலே முழுமையான ஒரு சுபத்தன்மை பெற்ற ஒரு அற்புதமான கிரகம் என்று சொன்னால் பொன்னவன் தான். பொன்னவன் பார்வைப்பட்ட இடங்கள் பொன்னாக மாறிவிடும். ஆக மண்ணே தொட்டாலும் பொன்னா மாறக்கூடிய ஆற்றல் குரு பகவான் உண்டு. ஆக குரு அருள் என்று திருவருள் இல்லை. திருவருள் கிடைக்க வேண்டும் என்றால் குரு அருள் வேணும். அத்தகையான ஒரு வலிமை பெற்ற கிரகம்தான் நவக்கிரகங்களில் குரு பகவான். இந்த குரு பயிற்சி என்பது ஒரு வருஷம் இருக்கக்கூடிய சமாச்சாரம் அல்லவா? இந்த வருஷம் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2-3 மாசம் பக்கமா வருகிறது. காரணம் என்றால் மிதுனத்துக்கு, அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செல்கின்ற குரு பகவான் வந்து அதிசாரமாக கடகத்துக்கு, உச்சி வீடாகி கடகத்துக்கும் போய் மீண்டும் அவர் வந்து மிதுனத்துக்கு வருகிறார். ஆக மொத்தம் ஒரு வருஷம் 2 மாசம் பக்கமா குரு பகவானுடைய ஆற்றல் என்பது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஆக குரு பயிற்சி காலகட்டத்தில் எந்தெந்த ராசிகள் வந்து டாப் ராசிகளாக வரும், ஒரு கோட்டீஸ்வரன் ஆகக்கூடிய ராசி. ஏன்னா குரு பயிற்சி என்பது உலகத்தினுடைய பொருளாதாரம், ஒரு வீட்டினுடைய பொருளாதாரம், ஒரு தனி நபரினுடைய ஒரு ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி வந்து கரெக்டாக நமக்கு தூக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது குரு பகவான். அதனால தான் குருர் விஷ்ணு, குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குருர் தேவோ மகேஸ்வரஹான்னு சொல்றா. குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அதாவது சகல தெய்வங்களை காட்டிலும் குரு பகவானுக்கு இருக்கின்ற பெருமை, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றா. அத்தகையான ஒரு குரு அருள் பெற்று திரு அருள் பெற வேண்டும் என்றதுக்காக தான் நமக்கு வந்து இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் எந்த ராசிகளுக்கு வந்து ஒரு குபேர யோகம், ஒரு கோட்டீஸ்வர யோகம் வரப்போகுது என்றது பார்க்கலாம். முதன்மையாக நாம் எடுத்துக்கொண்டால் மேஷராசி என்பவர்களுக்கு, இது என்ன சார் மேஷராசி வந்து ஏழரை சனிக்குள்ள வருகிறதே, எப்படி மேஷராசி வந்து செல்வந்தராக ஆக முடியும், கோட்டீஸ்வராக ஆக முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்கு வந்து 3ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். அதாவது 3ஆம் இடத்துக்கு, ஏன்னா குரு பகவான் பார்க்கும்போது நமக்கு குருவை இருக்கிறத காட்டிலும் அவருடைய பார்வைக்கு அபாரமான பலம் இருக்குது. அந்த குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி பாவம் தீரும் என்ற ஒரு பொருள் வந்திருக்குது. அந்த பொன்மொழி வர்றதுக்கு காரணமே 3ஆம் பாவத்துல மேஷராசி நம்மளுக்கு இருக்கின்ற குரு பகவான் வந்து 9வது இடத்தை பார்க்கின்றார். யாருக்கு ஒருவனுக்கு ஜாதகத்துல வந்து பாக்கியஸ்தானத்தை குரு பார்வை இடுகிறாரோ அவருக்கு வந்து அபரிமிதமான பாக்கியங்களை கொட்டும் என்பது உண்மையான விஷயம். அதனாலதான் பாக்கியஸ்தானத்தை நேரடியாக குரு பகவான் பார்க்கறதுனால அவருக்கு பூர்வ புண்ணியத்திலிருந்து முன்னோர்கள் வழியிலிருந்து செய்த புண்ணிய பாவ பலன்களுக்கு ஏற்றப்படும் ஒரு அற்புதமான தனயோகங்களை, குபேர யோகங்களை அள்ளித்தரும் என்றது உறுதியான உண்மை. பாக்கியத்தில் குரு பார்க்கும் போது ஏராளமான செல்வங்களை எளிதாக பெற்று விடுவான். அதனால தான் மேஷராசி அன்பர்களுக்கு முதன்மையான ஒரு வாய்ப்பினை குரு பகவான் வந்து ஏற்கனவே அவங்க ராசி லக்னத்துக்கு வந்து பாக்கியாதிபதி குரு, அந்த குரு வந்து இருக்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு செல்வங்கள் என்பதே கிடைக்கும். அந்த வகையில் இப்படி 3ல இருக்கின்ற குரு பகவான் வந்து 9வது இடத்தை பார்வையிட்டு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறார். அது போலவே 16வது இடத்தை லாபத்தில் பார்வையிடுறதுனால மிகப்பெரிய நன்மை அவளுக்கு உறுதியாக கிடைக்கிறது. காரணம் 9, 11 இடங்களை குரு பார்க்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு அதிசயம் அல்லவா? ஏன்னா ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவார்கள். ஆக ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு அவன் தொட்டது போற வெற்றி வாகை சூடும். 11ல குரு அபரிமிதமான பல வழிகளில் தனலாபங்களை குவிக்க வைப்பான் என்றது உறுதியான உண்மை. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு முதன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு குபேர யோகம், கோட்டீஸ்வர யோகம் தரக்கூடிய அமைப்பு என்பது குரு பகவான் வந்து 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில் அமர்வதனால ஏற்படக்கூடியது. 2ஆம் வீட்டை அவர் இருக்கிறதுனால நமக்கு 8ஆம் தனஸ்தானத்தில் குரு பகவான் வந்து கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11ஆம் இடங்கள்ல அமரும் போது மிகப்பெரிய அதிசயத்தை உருவாக்குவார் என்றது உறுதியான உண்மை. அந்த வகையில் நமக்கு வந்து குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல நின்று உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஒரு மனிதனுக்கு கடன் இல்லாத பெரிய சொத்து. ஏன்னா ஏகப்பட்ட கடன்கள் வச்சு அதுக்கப்புறம் ஏராளமான சம்பத்துகள் வச்சிருந்தும் பிரயோஜனம் இல்லை. கடனுக்காக எல்லா சொத்துக்களும் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருந்தாலே மிகப்பெரிய நன்மை என்ற பழமொழிக்கு இணங்க குரு பகவான் 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எதிரிகள் இல்லை, தொல்லைகள் இல்லை, கடன் இல்லை, வந்தது பூரா நமக்கு வந்து லாபமாக மாறிவிடுகிறது. 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எதிர்பாராத தனயோகத்தை. 8ன்னாவே திடீர்னு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய இடம். அதாவது உயில்கள் மூலமாக சொத்து வரலாம், திடீர்னு ஒரு லாட்டரி ரேஸில் வந்து தனப்பிராப்தி கிடைக்கலாம். ஆக 8ஆம் இடத்தையும் பார்க்கிறது. அது எல்லாத்தையும் விட 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறது. ஆக தனுசு ராசி நம்மளுக்கு உறுதியாக எதிர்பாராத தனயோகம், அதாவது 2ஆம் வீட்டுன்னு பார்க்கறதுனால செல்வ சம்பத்துகள், செல்வாக்கு, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பொன்னும் பொருளும் எளிதாக கிடைக்கக்கூடிய நிலை என்பது. அதுபோலவே 10ஆம் இடத்துல பார்க்கும்போது தொழில், அந்தஸ்து, மரியாதை, சமுதாயத்தில் உயர்ந்த நிலைகள் எல்லாம் எடுத்து காட்டக்கூடிய இடம். தொழில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் சொத்து வாங்கணும் என்றால் அவங்களுக்கு பணம் வேணும். அந்த பணம் எளிதாக கொடுக்கக்கூடியது 2ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது தான் அது எளிதாக கொடுக்க முடியும். அடுத்து நம்ம எடுத்துக்கொண்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு ஜாக்பாட்டு அடிக்கப் போகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு 16ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தை குரு வருகிறார். நான் தான் சொல்லியிருக்கிறேன், 9ல குரு வந்தால் ஓடி போனவனுக்கு செல்வங்களை அள்ளி தரும் போல, 11ல குரு வந்தாலும் பணம் பல வழிகளில் வந்து பை நிரப்பும் என்றது பொருள். 11ஆம் இடத்துல குரு வந்து பல அநேக வழிகளில் நமக்கு வந்து செல்வத்தை வாரி வழங்குவான். அதனால்தான் நமக்கு வந்து சுகம், சொத்து, செல்வம், சம்பத்து, அப்புறம் வண்டி, வாகனம், வசதி எல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடத்துக்கு வரும்போது கேட்காமலே குரு வந்து வாரி வழங்குவான். அதில் 11ஆம் இடத்தை இருக்கும்போது நமக்கு சிம்மராசி நம்மளுக்கு நமக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார், எல்லாத்தையும் விட நமக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். அதுக்கு தான் நம்ம இது கோட்டீஸ்வர யோகத்தை சொல்கிறது. 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நீங்கள் என்னென்ன புண்ணிய பலன்களை சேர்த்து வைத்திருக்கிறீர்களோ அதுக்கு பல மடங்கான செல்வங்களை அள்ளித்தரதுல வந்து குரு பகவான் வந்து ஏராளமாக நமக்கு குவிக்க வைப்பார். அதனால பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பது என்பது மிக நன்று. ஆக சிம்மராசர்களுக்கு எதிர்பாராத தன செல்வங்களை எளிதாக கிடைத்துவிடும் என்றது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் வழியாக நம்ம தென்படுகிறது. பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான உயர்வு என்பது தருகிறது. அடுத்து நம்ம எடுத்துக்கொண்டால் கன்னிராசி நம்மளுக்கு பயங்கரமான யோகம் தரக்கூடிய நிலையில, மகாதன யோகம் பெறக்கூடிய நிலையில வந்து குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல குரு பகவான் அமர்வதனால பதவிகள் வந்து பயங்கரமான உயர்வு நிலை ஏற்படும். தொட்டதை போற சாதாரணமாக இருந்த ஒரு நபர் உத்தியோக ரீதியா, ஏன்னா 10ஆம் வீடு என்பது தொழில் ஸ்தானம் அல்லதா, ஆக தொழில பயங்கரமான வளத்தை கொடுப்பார். தொட்டது போற தொடங்க வைப்பார். உத்தியோகத்தில் ஒரு பயங்கரமான ப்ரமோஷன்ஸு, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை, உங்கள் வாழ்க்கை அப்படியே மாற்றிவிட்டு ஒரு ஹையர் பொசிஷன்ஸ் கொண்டு போகக்கூடிய நிலை 10ல் குரு பகவான் விசேஷமான நிலை கொடுப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை. காரணம் என்றால் ஏற்கனவே கன்னியாலக்ன ராசிக்காரருக்கு வந்து குரு பகவான் வந்து பாரகாதிபதியாக மாதகாதிபதியாக வரக்கூடியவர் அவர் கேந்திரத்தில் அமரும்போது கெட்டவன் கெட்டிடல் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் 6ல் இருக்கின்ற ராகு கூட அற்புதமான யோகத்தை செய்வான். ஆக இதெல்லாம் பார்க்கும்போது கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை என்பது. காரணம், தனராசியை தனஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். கல்யாண காட்சிகள்லேருந்து எல்லா விஷயங்களும் முடித்து வைப்பார். குடும்பத்தில் செல்வாக்கு கொடுப்பார். காரணம், 10ல் இருக்கின்ற குருநாதர் வந்து 2ஆம் வீட்டை பார்க்கிறார், 4ஆம் வீட்டையும் பார்க்கிறார். 2ஆம் வீடு என்பது தனஸ்தானம், தொட்டது போற செல்வம் போல குவிக்கும். 4ஆம் வீடு சுகசம்பத்துகளை எளிதாக பெறக்கூடிய நிலைகள், வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய இடம். ஆக கன்னிராசி நம்மளுக்கு பயங்கரமான ஜாக்பாட், அற்புதமாக குரு தூக்கி விடுவார், மாற்று கருத்து இல்லை. அடுத்து தனுசு ராசி நம்மளை நாம் எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி நம்மளுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்துல வருகிறார். 7ஆம் இடத்துல குரு இருந்தபடியே நம்மளுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கிறது என்பது இறைவன் வந்து பக்கத்தில் இருந்து நமக்கு துணை புரிகிற மாதிரி. அதாவது குரு அருள் இன்று திருவருள் கிடைக்காதுன்னு சொல்றோம் இல்லையா? திருவருள் கிடைத்தாலும் கூட குரு அருள் இல்லை என்றால் பலிக்காது. ஆக திருவருள் இருக்கும் ஒருத்தருக்கு தெய்வ பலம் பெற வேண்டும் என்றால் குரு அருள் அவசியம் தேவை. அதனால்தான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றா.
குரு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிற தெய்வம் 4ஆம் இடத்துல இருக்கு. ஆக தெய்வத்தை நீ தெரிந்து கொள்வதற்கு குருனுடைய அனுகிரகம் வழிகாட்டி தேவை. ஆக அந்த குரு பகவான் வந்து நம்ம ராசியை பார்க்கும்போது தனுசு ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய யோகம் என்பது நமக்கு கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார் குரு பகவான். இது ஒரு மிகப்பெரிய அதிசயமான விஷயம். 3ஆம் இடத்தை பார்க்கும்போது தனுசு ராசி வந்து 11ஆம் இடம் பார்க்கும்போது 9 11ஆம் இடத்துல குரு பார்வை விழுந்தால் ஏராளமான லாபங்கள், சம்பத்துகள், கோட்டீஸ்வர யோகம் தாராளமாக வரும். அப்போ பணம் இருந்தால் தான் நீங்கள் எதுவும் செய்ய முடியும். எந்த தொழில் செய்தாலும் லாபம் இல்லாத அந்த தொழிலுக்கு வந்து அங்கீகாரம் இருக்காது. ஆக ஒரு செல்வ மழை பொழியணும் என்றால் நிச்சயமாக 11ஆம் இடம் 9வது இடம் சம்பந்தப்பட வேண்டும். இங்கே வந்து தனுசு வந்து ராசியை நேரடியாக பார்ப்பி உயிர்த்து விடுகிறார். பொன்னவன் பார்வை மூலமாக 16ஆம் இடத்துக்கு வருகின்ற குரு பார்வை வந்து பல வழிகள்லேருந்து நமக்கு செல்வங்களை அள்ளித்தந்து ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போயிடும். அடுத்து மகர ராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கொண்டால் மகர ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இது என்னங்க கடன் சத்ரு ரோகருணஸ்தானத்துல குரு நமக்கு என்ன செய்வார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் அந்த குரு தான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கின்ற குரு வந்து உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஃபர்ஸ்ட் ஒரு மனிதன் உயிர் வேண்டும் என்றால் தொழில் அவசியம், ஒரு உத்தியோகம் அவசியம். ஒரு மனிதன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்றால் இது எல்லாத்தையும் விட அவர் 2ஆம் இடத்துல இருக்கின்ற தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதுதான் மிக முக்கியம். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகுவை வந்து குரு பார்க்கிறார். எதிர்பாராத தன சம்பத்துகளை எளிதாக பெறும். குபேர யோகம் என்றது கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து செல்வந்தனாக வேண்டும் என்றால் நிழல கிரகங்களுக்கு ராகு கேத்துக்களை கரெக்டாக அமைய வேண்டும். ராகு கேத்துக்களை கரெக்டாக இருந்த பட்சத்தில் அவர் குரு போன்ற ஒரு அதாவது ஒரு உன்னதமான கிரகங்களுடைய பார்வை பெறும்போது, சுப கிரகங்களுடைய பார்வை பெறும்போது அதனோட சுபத்தன்மை பல மடங்கு பெறுகிறது. ஆக ஏராளமான செல்வ சம்பத்துகளை பெறதுக்கு உண்டாகின வழி. அதனால்தான் அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகங்கள் அபாரமான வலிமை பெற்ற ராகு கேதுகளுக்கு வந்து குரு பார்வை படும் போது அற்புதமான யோகம் தரும். குரு வந்து கேதுவை பார்க்கும்போது ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைகள், ஏராளமான கோவில் கும்பாபிஷேகங்கள், ஆன்மீகத்தில் பயங்கரமான ஒரு நாட்டம், நாடே வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கி செல்லக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும். அதே குருநாதர் வந்து ராகுவை பார்க்கும்போது ஏராளமான செல்வ சம்பத்துகளை அள்ளித்தந்து, ஏன்னா குரு வந்து அக்கட்ட விக்கட்ட யோகக்காரகனன்னு சொல்லக்கூடிய நிலை என்பது எப்படியானாலும் அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகம் அது. ஆக அந்த ராகுவே குரு பார்வை விழும்போது அற்புதமான யோகத்தை தருகிறது. ஆக இந்த மேல் கூறிய 6 ராசிகளில் அற்புதமான யோகங்களை வந்து குரு பயிற்சி மூலமாக குபேர யோகத்தை பெற்று சகல சம்பத்துகளோடு சந்தோஷமாக வாழக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது.
ஆக மேஷராசி அன்பர்கள் தன்னுடைய தீரத்தின் மூலமா வீரத்தின் மூலமா பாக்கியத்தை பெற்று விடுவார்கள். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள்ல இருந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத தனயோகம் என்பது கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஏராளமான செல்வ சம்பத்துகளை அள்ளித் தருவார். சிம்மராசி அன்பர்களுக்கு லாப குருவாக வந்து செய்யும் தொழிலை ஏராளமான லாபங்களை குவிக்க வைப்பார். கன்னிராசி அன்பர்களுக்கு கர்ம குருவாக வந்து உத்தியோகத்தில் உயிர்வினை தந்து எதிர்பாராத தனயோகங்களை அள்ளித் தருவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு சப்தம குருவாக வந்து விசேஷமான சுபகாரியங்களை நடத்த வைத்து மிகப்பெரிய நன்மை தனஸ்தானத்தில் பார்வையின் மூலமா அசுர வளர்ச்சி தருவார். மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. தனஸ்தானத்தில் அமர்கின்ற ராகுவை அசுர வளர்ச்சி தர செய்ய சொல்லி குரு அருள் மூலமா திருவருளை காட்டி மகர ராசி அன்பர்களை அவர் உயர்ந்த நிலைக்கு ஆக டாப்பு இந்த 6 ராசிகளை தூக்கிவிடக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி 2025 அமையப் போகிறது. எல்லா பலன்களை பெற்றுக்கொண்டு குருவருளை பெற்று பொன்னும் பொருளை எளிதாக பெறுவீர். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகீ பவ.